வணக்கம், நான் உங்கள் நண்பன் சிவகுமார். இது உங்கள் ஊடகம் உரக்கச்சொல். இன்னைக்கு நம்ம வாய்ஸ் ஆஃப் common man நிகழ்ச்சியில பார்க்க போறது போன வீடியோக்களோட தொடர்ச்சி தான். வெல்வது யார் அப்படின்னு ஒரு தமிழக தேர்தலில் வெல்வது யார் அப்படின்னு ஒரு சீரியலை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அதில் வந்து ஃபர்ஸ்ட் திரு சீமான் அவர்களை பற்றி பார்த்தோம். ரெண்டாவது பிஜேபி அண்டு அதிமுக கூட்டணியை பற்றி பார்த்தோம். இப்போ மூணாவதா திமுக கூட்டணியை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இதுல ராஜதந்திர நடவடிக்கைகள் எப்படி எடுத்தாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இதுல பெருசா டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி மக்கள் எல்லாரும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்க கமெண்ட்டுகளை கண்டிப்பா கொடுங்க. கடந்த ஒரு 3 வீடியோ கிட்டத்தட்ட 4500 வியூ கிட்ட போயிருக்கு. உங்களுடைய பேராதரவுக்கு மிகவும் நன்றி. நம்ம வீடியோல பேசுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வழக்குல வந்து இன்னைக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதுக்காக அந்த நீதிபதியையும் வழக்கறிஞர்களையும் அதுக்கு சாட்சி அளிச்சவங்களையும் நம்ம மனமாற பாராட்டுறோம். இந்த தீர்ப்பை நம்ம முழுமையா வரவேற்கிறோம். இப்ப ராஜதந்திர நடவடிக்கைகளை பத்தி பார்ப்போம். ஸ்டாலின் என்னென்ன மாதிரி நடவடிக்கை, நம்ம இதுக்கு முன்னாடி ஸ்டாலினுடைய 4 ஆண்டு கால ஆட்சிகளை பத்தி நம்ம ஃபுல்லா பார்த்துட்டோம். அதை கம்ப்ளீட்டா ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அவங்களோட பிளஸ் மைனஸ் அப்படிங்கிறத ரிவ்யூ பண்ணியிருக்கோம். இப்போ முன்னாடி வீடியோலயே இருக்கு. இப்ப இந்த ராஜதந்திர நடவடிக்கைகளை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அது ராஜதந்திரங்கிறத விட ஒரு நல்ல நடவடிக்கை. திரு பொன்முடி அவர்கள் அவருடைய ஒரு பேச்சால ஒரு பெரிய சர்ச்சை வந்துச்சு. இம்மிடியட்டா அவர் வந்து அவரை பதவியிலேருந்து நீக்கினாங்க. கட்சியில இருக்கிற மிக அவர் துணை பொதுச் செயலாளராக இருந்தாரு. அந்த பதவியிலேருந்து கூட அவரை நீக்குனாங்க. நீக்கிட்டு அதுக்கு பதிலா திரு திருச்சி சிவா அவர்களை ஒன்னாவது துணை பொதுச் செயலாளராக நியமிச்சாங்க. இதுல ஒரு சின்ன அரசியல் இருக்கு. இது என்னன்னு கேட்டோம்னாக்க, ஏற்கனவே அண்ணா திமுக வந்து அவங்க வந்து they are losing the votes of the Mukkulathor. அந்த முக்குலத்தோர் பெல்ட்ல இருந்து அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஓட்டு வந்து லூஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. அவங்களால கெயின் பண்ண முடியல. ஏன்னா சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்களுடைய எதிர்ப்புனால அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கு. இந்த டைம்ல பிஜேபி நயினார் நாகேந்திரன் அவர்களை மாநில தலைவராக அறிவிச்சிருக்காங்க. அவரும் ஃப்ரம் முக்குலத்தோர் கம்யூனிட்டி. அதனால டக்குன்னு சிவாவையும் ஒரு he is also from Mukkulathor community, அந்த கிரவுண்ட்ஸ்ல தான் அவருக்கு அந்த பதவி கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு நல்ல கால்குலேஷன் தான். ஆனா அதே சமயத்துல பொன்முடி வந்து ஒரு உடையார் கம்யூனிட்டி. இப்ப இவங்க அவங்கள்ட்ட இருந்த மந்திரியிலேயே இல்ல பதவியிலேயே இருந்ததுல முக்கியமான உடையார்ல இருந்து இருக்கிற ஒரே ஆள் அவர் தான். இப்ப அவரும் இல்லைங்கிறப்ப அதை எப்படி காம்பன்சேட் பண்ண போறாருன்னு யோசிச்சப்ப அதுக்கு தான் அடுத்த ஸ்ட்ராட்டஜியை பண்ணாரு.
சேலம்ல இருந்து ஒரு ராஜ்யசபா சீட் கொடுத்தாரு. இப்ப 4 சீட்டை அனௌன்ஸ் பண்ணதுல ஒன்னு கமலஹாசனுக்கு கொடுத்தாரு, இன்னொன்னு வந்து சேலம்ல இருக்க ஒரு மாவட்ட செயலாளர் கொடுத்தாரு. சேலம்ல 3 மாவட்ட செயலாளர்கள். இப்ப செல்வ கணபதி முன்னாள் அதிமுக பிரமுகர், முன்னாள் அதிமுக அமைச்சர், அவர் வந்து இப்ப ஒன் ஆஃப் the மாவட்ட செயலாளர். அடுத்தது ராஜேந்திரன், அவரு ஒரு மாவட்ட செயலாளர். மூணாவதா இவரு. இப்ப 3 பேருமே பாத்தீங்கன்னா சேலம்ங்கிற ஓவரால் மாவட்டத்தை 3 மாவட்டமா பிரிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 10 தொகுதி எம்எல்ஏ தொகுதி இருக்கு. போன எலெக்ஷன்ல 10ல 9ல திமுக அதுல தோத்துச்சு. ஆனா அதை கவர் பண்றதுக்காக they are working on it. 3 மாவட்ட செயலாளரும் ஒருத்தர் மந்திரியா இருக்காரு, 2 பேர், ஒருத்தர் மாநிலங்களவை எம்பியா இருக்காரு, ஒருத்தர் இப்ப ராஜ்யசபா எம்பி கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஸ்டாலின் வந்து கலைஞர் மாதிரி கிடையாது. கலைஞர் வந்து ஒரு வீக்கான இடத்துல திருப்பி ரீஒர்க் பண்ணி அதை வந்து டெவலப் பண்ணணும்னு நினைக்காம கூட்டணியை வச்சு மேனேஜ் பண்ண முயற்சி பண்ணுவாரு. ஆனா ஸ்டாலின் சூப்பரான ஒரு கணக்கை போட்டு அதை காய் நவுத்திருக்கிறாரு. அது வெற்றி எப்படி தருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது இப்ப மதுரையில வந்து அவங்களுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு. அதுல வந்து கிட்டத்தட்ட அவங்க ஒரு டைரக்ஷன் செட்டிங், ஒரு களத்தையே அமைச்சிட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். அவங்க நிறைவேற்றின 25 தீர்மானத்துல 2/3 வந்து it is against the BJP. அதாவது களத்தை அவங்க தெளிவா செட் பண்றாங்க. They wanted to gain all the anti incumbency of the central government. BJP அரசுடைய எல்லா ஆன்டி இன்கம்பன்சியும் தன்னை கவர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 17ஐயும் அதே பண்றாங்க. அதே சமயத்துல அதிமுக பிஜேபியோட சேர்றதுனால அவங்களுடைய திமுகவுடைய ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு அவங்களுக்கு போயிடாத அளவுக்கு அவங்க கவர் பண்றாங்க. ரெண்டாவது, தமிழை தாய்மொழியா கொள்ளாத வேறு தாய்மொழி கொண்ட மக்கள் டவுன் சவுத்ல, மதுரையில எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா சௌராஷ்டிரா இன மக்கள் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் கவர் பண்றதுக்கு, அவங்கள அஃபீஸ்மெண்ட் பண்றதுக்காகவும் அவங்க அந்த இடத்துல ஒரு விஷயத்த இந்த பொதுக்குழுவை நடத்தியிருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல அந்த பொதுக்குழு ஒரு தீர்மானம் கேப்டன் விஜயகாந்துக்கு வந்து ஒரு இரங்கல் தீர்மானம் ஏற்றிருக்காங்க. அதை டிஎம்டிகேயோட பொதுச் செயலாளர் பிரேமலதா வரவேற்றிருக்காங்க. எங்க அன்பு அண்ணன் இது மாதிரி இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றியதுக்கு மிக்க நன்றி அப்படின்ட்டு. ஏற்கனவே அவங்க வந்து டிஎம்கே ஆப்ஷனை ஓபன் பண்ணாங்க. எப்ப கமலஹாசன் அவர்களுக்கு எம்பி கொடுத்தப்ப திமுக வந்து சொன்ன மாதிரி நடந்துகிட்டு ஒரு நம்பகத்தன்மை உள்ள தலைமையா இருக்கு அப்படிங்கிறத ஒண்ணு சொல்லி அவங்கள பாராட்டினாங்க. இப்ப இவங்களும் அதுக்கு ரெசிப்ரோகேட் பண்ணிருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப டிஎம்கேவும் they are opening up the option of the DMDK அப்படின்னு தான் சொல்லணும். நாலாவது விஷயம், ஸ்டாலின் செஞ்ச ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ராஜ்யசபா எலெக்ஷனுக்கு ராஜ்யசபா சீட்டுக்கு எலெக்ஷன் நடக்காத மாதிரி அவர் பார்த்துக்கிட்டாரு. இதுவே ஒரு ராஜதந்திர நடவடிக்கையா தான் சாமானியனா நான் பாக்குறேன். ஏன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு 4 சீட்டு கம்ஃபர்டபுள், இப்ப இவங்களுக்கு 2 சீட் கம்ஃபர்டபுளான்னு கேட்டீங்கன்னா ஆக்சுவலா கிடையாது. ஏன்னா அவங்கள்ட்ட இருக்கிறது 66 எம்எல்ஏ, 68 எம்எல்ஏ வேணும்னு அவங்களுக்கு எலெக்ஷனுக்கு ஜெயிக்கிறதுக்கு 66 தான் இருக்கு. அதுல 4 ஓபிஎஸ் இருக்கு. கிட்டத்தட்ட 62 தான் அவங்கள்ட்ட இருக்கு. அப்படிங்கிறப்ப அவங்கள்ட்ட கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டி இல்லை. இருந்தாலும் இந்த நேரத்தில் ஒரு எலெக்ஷனுக்கு 5வது கேண்டிடேட் டிஎம்கே போட்டிருந்துச்சுன்னா என்ன நடக்கும்? எலெக்ஷன் நடக்கும். எலெக்ஷன் நடக்கிறப்ப அவங்க ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆயிரும். ஓபிஎஸ்ஸையும் அவரையும் சேர்த்து அணைச்சி ஒன்னா சேர்த்துக்கலாம், அல்லது பிஜேபி எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பிஎம்கே நம்பர்ஸ் அவங்களுக்கு ஆட் பண்ணாங்கன்னா இவங்களே ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி விட்ட மாதிரி ஆயிருங்கிறதுனால அந்த எலெக்ஷனை மிக சாதுரியமா தவிர்த்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து மிகப்பெரிய ஒரு ராஜதந்திர நடவடிக்கையா தான் நம்ம பார்க்கிறோம். இது மூலியமா என்னன்னு கேட்டீங்கன்னா, கமலோட சேர்த்து திமுக கூட்டணி கிட்டத்தட்ட 50+% இருக்கு. ஒருவேளை டிஎம்டிகே சேர்ந்துச்சுன்னா 52, 53% அவங்க அரித்தமெட்டிக்கு கன்சால்டேட் பண்ணிடுவாங்க. இதுக்கு அடுத்தது எடப்பாடி அவர்கள் என்ன மாதிரி ராஜதந்திரம் பண்ணாருன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பிஜேபி கூட அவர் கூட்டணி வச்சதே, கூட்டணி சைன் பண்ணாரு, அக்செப்ட் பண்ணதே ஒரு மிகப்பெரிய ராஜதந்திர நடவடிக்கை. மற்ற எல்லா தவறுகளுக்கும் மற்ற எல்லா பக்கம் இருக்கிற விஷயங்களுக்கும் முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. வேற யாரும் அவர்கிட்ட அரசியல் பண்ண முடியாத மாதிரி வச்சுட்டாரு. அடுத்தது 2 நாளைக்கு முன்னாடி நம்மளே சொல்லியிருந்தோம், டிஎம்டிகேக்கு நீங்க சொல்லுங்க, இப்போ அவங்கள்ட்ட ஒரு சுமூகமா பேசி 26ல ஒரு எம்பி ராஜ்யசபா எம்பி தாரோன்னு சொல்லிட்டு பேசி அவங்களை கூட்டணிகளை அகாமடேட் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு நம்மளே ஒரு சஜஷன் கொடுத்துருந்தோம். பட் ஆக்சுவலா அவங்க அதை வந்து இன்னும் கொஞ்சம் டிப்ளமேட்டிக்கா பண்ணியிருந்தா கரெக்டா இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். டிப்ளமேட்டிக்கா பண்ணலை. அதனாலதான் அவங்க வந்து எப்படி அதுக்கு ரிவர்ட் கொடுத்துட்டாங்கன்னா, எல்லாமே அரசியல் காய் நகர்வுகள் எல்லாமே தேர்தலை நோக்கி தான் இருக்கு. நாங்க ஜனவரி மாசம் நடக்கிற எங்களோட மாநாட்டில் எங்களோட தேர்தல் நிலைப்பாட்டை அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி எம்பி, ராஜ்யசபா எம்பிக்கு ஃபர்ஸ்ட் நாங்க சொல்லலைன்னு சொன்னார் எடப்பாடி. அடுத்தது வந்து அதுல வருஷம் போடலைன்னு சொல்லியிருக்கிறாரு அவங்கள்ட்ட. இப்ப 26ல கொடுப்போம்னு வருஷத்தை அவரே சொல்லியிருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப அவரோட நிலைப்பாடுல கண்டினியூஸா மாற்றங்கள் இருந்துகிட்டே வர்ற மாதிரி இருக்கு. ஒரு ஸ்டேபிளா இல்லாத மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவர் டிஎம்கே விட பிஎம்கே வந்துச்சுன்னா it will be useful அப்படின்னு நினைச்சிருக்கிறாரு. இது ஏன்னு கேட்டீங்கன்னா, போன தடவை 2021 எலெக்ஷன்ல எடப்பாடியில கிட்டத்தட்ட 70,000 வாக்குக்கு மேல வித்தியாசத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வென்றார்கள். ஆனா 2024 எம்பி எலெக்ஷன்ல எடப்பாடி தொகுதியிலேயே அவர் 40,000 ஓட்டு அந்த தொகுதியில மட்டும் 40,000 ஓட்டு பின்தங்கி இருந்தாரு, மூணாவது இடத்துக்கு போயிருந்தாரு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான டேட்டா. ஸோ அதனால அவர் பிஎம்கே இல்லைன்னா எடப்பாடியிலேயே அவர் ஜெயிக்கிறது கஷ்டம். ஆனா இன்னைக்கு நிலைமையில பிஎம்கேலேயே there is lot of issue. அவங்க பெரிய டாக்டருக்கு சின்ன டாக்டர், அது பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு கண்ணாபின்னான்னு போய்கிட்டு இருக்கு. அது எப்படி செட்டில் ஆகி எப்படி வந்து எப்படி ஒரு கரெக்டா ஒரு அமைப்பா ஆகும் அப்படிங்கிறது நம்மளால சொல்ல முடியல, கணிக்கவும் முடியல. அதுதான் உண்மை. மூணாவதா இதை சொல்றதுக்கு முன்னாடி என்ன சார் எப்ப பார்த்தாலும் திமுக கூட்டணி, அண்ணா திமுக கூட்டணி, சீமானே பேசுறீங்கன்னா, ஏன்னா இவங்க 3 பேர் தான் இப்போ வந்து சாலிடா ஒரு சைசபிளா கரெக்டா இருக்கிறாங்க. வேற யாரும் என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னு தெரியல. அவங்க வாயை திறந்து சொன்னாதான் நம்மளால அதை விமர்சிக்க முடியும், இல்லை அதுல நம்மளோட பார்வையை சொல்ல முடியும். அவங்க இப்படி செய்யணும், இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம்னு நம்ம சஜஷன் கொடுக்கறது நம்ம வேலை கிடையாது. சீமான் அவர்கள் அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அவரோட ராஜதந்திர நடவடிக்கைகள்னு நான் என்ன பாக்குறேன்னா, ஆக்சுவலா அவர் வந்து பறையர் சமூகம் மற்றும் அது என்னது தேவேந்திர குல வேளாளர்கள், இவங்க 2 பேருக்கும் 5% இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு அவர் கேட்டிருக்கிறாரு. இப்ப இது வந்து ஒரு கன்சல்டேஷன். இது அவர் சொல்லியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நார்மலா ஓட்டு வந்து எப்படி ஆகும்னா போலரைஸ் ஆகும். 1 year versus நான் 1 இயர் அப்படின்னு போறப்ப 1 இயர் வெர்சஸ் பறையர் சமூகம் அப்படிங்கிற மாதிரி தான் இது வந்து போலரைஸ் ஆகும். அந்த போலரைசேஷனை உடைச்சு தனக்கு ஒரு ஷேர் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய கருத்து. ஆனா இந்த கருத்துல வேற எந்த புது கட்சிக்காரவங்களும் பதிலே சொல்லல. ரெண்டாவது, கமலஹாசன் வந்து இப்ப தக் லைஃப் அந்த இதுல வந்து சொன்னாரு, தமிழ் தான் தாய்மொழி, மற்ற எல்லாமே அதனுடைய சேய்மொழிகள் தான் அப்படின்னு சொன்னதுல வந்து கன்னடத்துல இருந்து சின்ன பிரச்சனை வந்துச்சு. இதுல சீமான் தெளிவா கமலகிட்ட நிக்கிறாரு, கமல் சொன்னதுதான் ரைட்டுன்னு சொல்றாரு. அதுல ஒரு படி மேல போய் நம்மளுடைய தமிழ் தாய் வாழ்த்து இருக்கு இல்லையா, அந்த வாழ்த்துலயே தெலுங்கு, கன்னடம், துளு, மலையாளம் இதெல்லாம் தமிழின் ரத்தமே அப்படின்னு ஒரு லைன் வரும். இந்த லைனை ரிமூவ் பண்ணது கலைஞர் தான். ஏன் கலைஞர் ரிமூவ் பண்ணாருன்னு அந்த ஒரு ஆங்கிள் அவர் அங்க அட்டாக் பண்றாரு. அவர் என்ன போலரைசேஷன் எதிர்பார்க்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழர்கள் வெர்சஸ் நான் தமிழர்கள், தமிழை தாய்மொழியாக கொள்ளாதவர்கள், இந்த போலரைசேஷன் ஆச்சுன்னா இந்த ஓட்டை பூரா அவர் வந்து டிஎம்கேக்கு தள்ளிடணும்னு பாக்குறாரு. நான் தமிழர்கள் ஓட்டை பூரா அங்க போலரைஸ் பண்ணி தள்ளினோம்னா தமிழர்கள் ஓட்டு இங்கே ஏறி வரும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு கணக்கா இருக்கு. பிஎம்கேல இப்ப நடக்கிற சலசலப்புல பார்த்தீங்கன்னா நான் சாமானியனா என்ன கணிக்கிறேன்னா, தமிழ் தேசியத்தை விரும்பக்கூடிய வன்னிய சமுதாய இளைஞர்கள் சீமானை நோக்கி நகர்வார்களோ அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் இருக்கு. ஒருவேளை அப்படி ஒரு மூவ்மெண்ட் இருக்குமான்னு தெரியல. நம்ம அரசியல் பார்வையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் நம்ம ஜேர்னலிஸ்ட் அவங்களாம் தான் அதெல்லாம் பார்த்துட்டு ரிப்போர்ட் பண்ணா தெரியும். நம்மளை பொறுத்த வரைக்கும் வருவோம், ரெண்டு நியூஸ் பார்ப்போம், ரெண்டு வீடியோ பார்ப்போம், டக்குன்னு நம்மளோட கருத்துக்களை சொல்லிடுவோம், அப்படியே அப்லோட் பண்ணிடுவோம். இந்த ராஜதந்திர நடவடிக்கைகள்ல பாத்தீங்கன்னா எடப்பாடி ஒரு தடவை சூப்பரா ராஜதந்திர நடவடிக்கைகள் பண்ணாரு. சீமான் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அவர் வந்து 1, 3, 6, 8, 15, 20. இப்ப கொஞ்சம் எடப்பாடி பழனிசாமி அசந்தாருன்னா சீமான் ரெண்டாவது இடத்துக்கே போயிடுவாரு அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பார்வையா இருக்கு. அது எந்த அளவுக்கு எக்ஸிக்யூட் பண்ணப்படுது அப்படிங்கிறது வந்து அடுத்த ஒரு 6 மாசத்துல அரசியல் நகர்வுகளை க்ளோஸா பார்த்தோம்னா தெரியும். ஆஸ் ஆஃப் டுடே நம்ம திமுக பிளஸ் கூட்டணி ஒருவேளை டிஎம்டிகே சேர்த்துச்சுன்னா 53% கன்சால்டேட் பண்ணுவாங்க அரித்தமெட்டிக்கா. டிஎம்டிகே சேரலைன்னா டிஎம்டிகேவை எப்ப அவங்க சேர்ப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை தவெக அதிமுக கூட்டணியில போய் சேர்ந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பா டிஎம்டிகேவை இங்க தூக்கிடுவாங்க. அதிமுக, bjp, பாட்டாளி மக்கள் கட்சி, தவெக அப்படின்னு ஒண்ணு வருது அப்படின்னாக்க இவங்க டிஎம்டிகேவை இங்க தூக்கி இவங்க 53ல அர்த்தமெட்டிக்கா வைப்பாங்க. ஒருவேளை தவெக தனியாவே நிக்குதுன்னா இவங்க டிஎம்டிகேவை அந்த பக்கமே ஆப்ஷனை ஓப்பனாவே வச்சிருப்பாங்க. இது எல்லாருமே அரசியல்வாதிகள் தன்னுடைய நலனுக்காக தான் முடிவெடுப்பாங்க. தேமுதிகவா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, அண்ணா திமுகவா இருந்தாலும் சரி. இந்த ராஜதந்திர நடவடிக்கைகளை ஸ்டாலினுக்கு இன்னும் ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கு. அவர் வந்து ஒரு நம்ப தகுந்த ஒரு பெரிய தலைமையா வந்து உருவெடுத்து வந்துட்டாரு. இன்னைக்கு அவருக்கு தமிழ்நாடு மட்டும் இல்ல, அக்ராஸ் நேஷன் ஒரு நல்ல ஒரு இமேஜ் இருக்கு அப்படிங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. அதே வேளையில உள் மாவட்டங்கள்ல மாவட்ட செயலாளர்ல இருந்து கீழே கிளை செயலாளர் வரைக்கும் நிறைய கட்சிக்குள்ளார அதிருப்திகள் இருக்கு அப்படிங்கிறதும் உண்மை. ஆன்டி இன்கம்பன்சி அதனால வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதும் உண்மை. இவங்களுடைய களத்தை எப்படி அமைக்கிறாங்க? பிஜேபிக்கு எதிராக ஒரு களம், ப்ரோ இன்கம்பன்சி நாங்க தான் பண்ண சாதனையெல்லாம் சொல்ற ஒரு ரெண்டையும் சேர்த்து ஒரு களமா அமைக்கிறாங்க. இந்த இடத்துல அவங்க எடப்பாடியை கண்டுக்காம விடுற மாதிரி இருக்கு. அதனாலதான் நான் கணிக்கிறேன் சீமான் வளர்ந்து இன்னும் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்கு. கடைசியா ஒரு சின்ன பாயிண்ட் மட்டும் சொல்லிடுறேன். தமிழ்நாடு நாலேஜ் சிட்டி அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் டெவலப் பண்ணிருக்கிறாங்க. அது நடந்துகிட்டு இருக்கு. டிட்கோ தான் அதை பண்றாங்க. கிட்டத்தட்ட 870 ஏக்கர் நிலப்பரப்பை கையகப்படுத்திட்டதா முந்தானேத்து நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு. அதுல கிட்டத்தட்ட 40 யூனிவர்சிட்டிக்கு மேல ஃபாரின் யூனிவர்சிட்டியோ இல்லை நேஷனல் யூனிவர்சிட்டியோ அதோட கிளைகளோ இங்க வரும் அப்படிங்கிறத ஒரு ப்ரொஜெக்ஷனா அவங்க கொடுத்துருக்குறாங்க. அந்த யூனிவர்சிட்டிகள் ஒருவேளை வந்துச்சுனாக்க அது வந்து அதுக்கு ஒரு அடிக்கல் நாட்டினாலே அது வந்து அவங்களோட எலெக்ஷன்ல மிகப்பெரிய ஒரு பூஸ்டா இருக்கும். ஒரு ஆன்டி இன்கம்பன்சிக்கு பதிலாக ப்ரோ இன்கம்பன்சி ஸ்டாலின் பேசுவாரு, பிஜேபிக்கு எகென்ஸ்டா ஒரு களத்தை கட்டமைக்கிறாரு. பிளஸ் அறிவுசார் நகரங்கிறது ஒரு மைல்கல்லாவே இந்த ஆட்சிக்கு அமையும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வாழ்க, நன்றி.